நாராயணா வா, சேலை துவைக்க கொடியில கொண்டு போட்டு வா.
ஏடா கட்டுரை நீயே கொட்டி போட்டுப்பா,
நானே போட்டு வரதா?
நீயே போடு.
சரி.
ஏ நாராயணா, ஏ நாராயணா, இங்க பாருடா.
அந்தாச்சும் துவைக்கிறவன் ஏன் இது கொட்டி போட்டாங்க?
இப்ப பாத்தியா இந்த ஊர்ல நாளை காலையில இப்போ நான் எப்படி வேலை வாங்குறனோ என் வீட்டுக்காரன் என் ஆம்பளையான அதே போல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இந்த சாண்டை குசுல போய் காலைல அவங்க வீட்லயும் போய் சேலை பாவாடை ஜாக்கெட் துவைக்கணும்.
சத்தியமா இந்த மாதிரி அங்க நடந்ததுன்னா அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு ரெடியில நிக்கலாம்.
யா எதுக்கு அதை போல சாண்டை நினைச்சார?
அஞ்சு புள்ள பத்த பொம்பளை இருந்தாலும் நீ வேலை வாங்குற மாதிரி இங்க வேலை வாங்கிட்டு ரெடியில நிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
அந்த மாதிரி வாங்கிட்டு போறீங்க. என் பாட்டி வாம்பியா இருக்காரு.
ஏன்னா கூலிக்கார கம்னாட்டி ஊர் வம்பெல்லாம் வாங்க போறான் பாரு. இப்பதான் தண்ணி நல்லா பிரஷரா விடணும். இப்பதான் நிறைய வேலை இருக்குது.
முக்கியமான துணியா
ஆமா ஆமா. நான் குங்குமம் இழைக்கும் கையா இந்த போக துணி கைகளாலே போக துணி துவைக்கலாருங்க. ஐயா குங்குமம் இழைக்கும் கையா போக துணி துவைக்கலானே போக துணி. நாராயணா, நீ தண்ணி விட்டது போல தேவையா பையன் வராங்க.
அடுப்பு உப்பு போட்டு போச்சு.
ஓட்ட நேரம் போடணும், ஓட்ட போட்டு வந்து போடுவான் ஆலயம் மூணு.
அது ஏற்கனவே போட்டுருந்துச்சு.
ஏ நாராயணா,
எனக்கு வேலைக்கு வரது பூரா எனக்கு அப்படியே தான் வைக்குவேன்.
ஏ நாராயணா, எல்லா துணியும் துவைச்சு பப்பிளிகளை கொடியில எங்க வேணாலும் போடலாம்.
என்னப்பா? ஆமா ஆமா, அது பார்க்க வச்சுக்காது.
இந்த துணியை போட முடியுமா? இது எங்க போறதுன்னு நீ சொல்லு.
ஐயா இது காலையில நாளை காலையில எனக்கு வேணும். சீக்கிரமா நல்லா காயிற மாதிரி வெயில பளிச்சுன்னு அடிக்கிற இடமா பளிச்சுன்னு காய வேணாம்.
ஏ நாராயணா, இந்த துணியை நான் துவைச்சிருக்கேன்.
ஆமா,
இது எவ்வளவு வாசனையா இருக்குது பாரு.
எப்படா எப்படா நாளைக்கு வேணும்.
அவர் தான் ஆட்டோ வச்சு புண்ணியம்.
ஏய் ஏய் இங்க வாடா. ஏய் அவனடா அதே இங்க வாடா. ஏய் நாராயணா, அதோட தேவடியா பையா அப்படியே நாங்க போட்டு வர.
எனக்கு வேணாம். ஐயோ, நீ போய் எடுத்துட்டு போ.
ஏன் எப்படா நாளைக்கு வேணும்?
இப்பதான்டா நீ தான்டா சொன்ன இது எங்கேயுமே கிடைக்காது, நாங்க போடுறோம். இது எப்படி வாங்குறது?
எப்படி எப்படி
இங்க வாடா, இது எங்கடா போறது?
ஏன் தலை மேல போனா?
இங்க வா, இங்க வாடா, எங்க போறது?
என் தலை மேல என்னன்னு
நீ தானே சொன்ன. நான் போறேன்.
கண்மணி, அது இந்த வேலைகள் எல்லாம் தட்டாமல் செய்வேனாய்.
அங்காள சாமி உண்டு என்னாலே நான் சங்கார சாமி உண்டு என்னாலே நான் சக்தி ஞானத்தும் தந்தாரா இந்த அத சுகத்தை
கண்மணி, அடி வாரும் வாரும் என்ன தேரு தேரும் என்ன, அடி வாரும் வாரும் என்ன தேரு தேரும் என்ன, அடி வாரும் என்ன தேரா இங்க வந்து எனக்கு வந்து முத்தந்தான்.
வெள்ளிக்கிழமை அமர யோகா தன்னாரா அதுக்குதானே காத்திருந்தேன்.
ஆள் ஒண்ணு என்ன பண்ற? ஆள் ஒண்ணு அடி அழகு திலைய அமர்ந்த கலைய பெண்ணாலே நாம் எனக்கு போல உரி துரண்டி உன்னா உதவி அடி அழகு திலைய அமர்ந்த கலைய பெண்ணாலே நாம் எனக்கு போல உரி துரண்டி உன்னா.
ஏட்டம் ஓட்டுறாள்.
நான் எங்க கண்டு என் மாமா உன்னை தேடி வாரோ. ஐயா என் ஊரையே நான் காண வரேன். அப்புறம் பாத்துக்கலாம். ஐயா என் ஊரையே நான் காண வரேன். எப்பா, இதுதான் அந்த சுப்புதாசியனுடைய அரண்மனையா?
நீ யாரு?
நான் கற்பகவல்லி,
என்ன ஊரு?
ஜெயமாபுரி பட்டணம்.
இங்க என்ன வேலை?
என் கணவர் இங்கு இருக்கிறார் என்று தேடி வந்திருக்கிறேன்.
என்னது?
என் கணவர் இங்கு இருக்கிறார் என்று தேடி
உம்மா, அங்க எவனுமே ஒருத்தர் ஒண்ணு ஒருத்தர் கிடைக்கல. அங்கிருந்து தேடிக்கிட்டு வர அவன் என்ன வேலை ஒருத்தர் நிக்கிறான். கொலகாரம் முண்டை போய் எங்கேயாவது போய் இட்லி கடை வச்சு போச்சுக்கப்பா.
இங்க வாடா.
உனக்கு ஒருத்தன் கிடைக்கல.
இட்லி கடை வச்சு பொழைச்சிக்கன்னு சொன்னா அது ஒரு நல்ல பிள்ளைக்கு அர்த்தம்.
அப்புறம் என்ன?
உனக்கு அங்க ஒருத்தன் கிடைக்கலையான்னா உன் பொண்டாட்டி இந்த மாதிரி நிலைமையா இருந்தா கண்டவனை வச்சுக்கலாம், கண்டவனை சேர்த்துக்கலாம், எவனை வேணாலும் பார்த்துக்கலாம், நீ காசு வாங்கிக்கலாம்.
நான் எந்த பரவாயில்ல, வாரம் ஒரு முறை சனிக்கிழமை சந்தை வருது.
எங்க வீட்டுக்காரர் அந்த மாதிரி ஆளாடா.
அவன் சந்தைக்கு சாமான் வாங்க சம்பாதிக்கிட்டோம். நான் என் வீட்டுல கடை அடைக்கு சம்பாதிக்கிறேன்.
கடவுளுக்கு போறோம் ஓடி போட்டு பையன்.
அப்படின்னா சம்பாதிக்க அள்ளிக்கிட்டு கூட போறான்.
இங்க வாடா இங்க. இந்த போறத படிடா.
ஆமா, குப்பு தாசி
மகள் கமலாதாசி.
இந்த அரண்மனை தான் 68ஆம் நம்பர் வீடு.
68ஆம் நம்பர் வீடு எப்படி போர்டு போட்டிருக்கா பத்தியா?
அப்படி
என் மன்னராகிய சந்தசீரதை அழைக்கும்படியாக நான் இந்த ஜெயமாபுரி பட்டணத்திலே தாசியினுடைய அரண்மனைக்கு வந்திருக்கின்றேன். இந்த கற்பகமானவள் சென்று நின்றால் அவள் என்ன சொல்வாளோ தாசி? தாசியுடைய அரண்மனைக்கு இந்த கற்பகமானவள் செல்லுகின்றேன்.
தலைவி
என்னை வாடி என்றும் போடி என்றும் ஏளனமாக பேசுவாளோ என்று ஒன்றும் புரியவில்லை. வந்துவிட்டோம் மன்னரை அழைக்க. அந்த ஆறுமுக கடவுள் எனக்கு துணை இருப்பார். அழைத்து பார்க்கலாமா?
வாம்பிடானா
என்னுடைய மன்னவர் தானப்பா.
அத்தை பெட்டிய அத்தை பெரிய காலைய
ஆனாலும் ஆனாக அழகு மன்னன் அப்பர் ஆளுன்னா ஆளு, அட ஆளு நாலு ஆளு, அவர் தோலு நாலு தோலு.
அழகுதாம்மா தோலு
அட தம்பி பனைமரத்துல பாதி உயரம்டா எங்க வீட்டுக்காரர்.
அந்த மாதிரி ஆளு. அவன் கம்ம காட்ட கடைக்கு போய் கிடக்குறான்.
ஏய் சுவாமி, பாவி மன்னத பழிகார மன்னத.
கண்மணி ஆவி போக்கூரா என்னை அலையா வைக்குறா.
சுவாமி இறுக்கி பிடிங்க, நல்லா இறுக்கி பிடிங்க சுவாமி.
கண்மணி, ஏய், என்னை உத்து உத்து பாரு, எனக்கு கட்டி முத்தம் தாரும். உத்து உத்து பாரு.
அவன் சம்பளம் கொடுக்கறத அடிச்சுக்க நாளைக்கு ஆட்டம் இல்லாத கலெக்ஷன் பண்ணி போடுவான்.
ஏண்டா ஏய் ஏய் வாடா
இந்த மாதிரி வைத்தார போய் வச்சுக்கிட்டு அவன் ஆட்டம் காட்டுறான். இந்த மாதிரி வைத்தார ஓய்களை என்ன பண்ணு தெரியுமா? ஏன் இருக்கா வராரா? சொன கரும்பு பார்த்துருக்கியா?
பாத்துக்கோ.
ஊர்ல இருக்குதுடா.
அந்த சொன கரும்புல, சொன கரும்புல நுனி கரும்பு எடுத்து அந்த கோதோட அடி கோது, அந்த அடி கரும்புல கிடைச்சிடணும்.
வெள்ளை வெள்ளையேறு இருக்கு அந்த கரும்பு. ஆமா ஆமா. கீழே போட்டுருது.
அந்த கோது இருக்குல்ல, அதுல துண்டு ஒண்ணு வரும் பாரு, அந்த மாதிரி துண்டை துணையோட விட்டு இருக்கணும்.
ஆமா.
வாழா உட்காருப்பாங்க போய் விட்டுறா தேட சொன்னா.
எப்பா மன்னர் வருவாரோ வருவாரோ என்று ஏக்கத்தால் வந்திருக்கின்றேன். கூப்பிட்டு பார்க்கலாமா? ஓஹோ, என்னை மாலையிட்ட மன்னவா, ஓஹோ, என்னை மாலையிட்ட சீமாரே,
அவங்க பால் காத்துறாங்க.
நான் மாலையும் தரித்திட்ட கோலம் இதுதானோ. நான் மாலையும் தரித்திட்ட கோலம் இதுதானோ. நான் பயக்காரே ஐயோ தெய்வமே, ஓஹோ, என்னை மாலையிட்ட சீமானே, நான் கூப்பிடும் சத்தம் உங்களுக்கு கேட்கலையா மன்னா?
அடி கட்டிலுக்கு
என்னை தாலி எனக்கு கோலம் இதுதானோ. ஐயோ தெய்வமே, ஓஹோ, என்னை மாலையிட்ட சீமானே,
அவன் பூந்தோட்டத்துக்கு தண்ணி இறக்குறோம்.
ஓஹோ என் கண்ணாளா,
இந்த அந்த காலத்துல குட்டை ஒண்ணு இருக்கு, அந்த குட்டையில மூண்டு ஊத்தல சாலு, அந்த மாதிரி இப்ப
ஆமா, ஏத்த இறக்குதுடா, ஏத்த இறக்குது.
ஓஹோ மன்னவா.
சாமி, இந்த ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பெண்ணுக்கு கணக்கு போடலாமா? நீ ஒன்ன தொடு மாமா, அந்த பால் மேலே பூ போட்டு, பால் மேலே பூ போட்டு, கைப்போமா பூ போட்டு, நீ உன்னை தடி மாமா பொண்ணுக்கு.
அம்மா, ரெண்டு ரெண்டு ஒண்ணு தொடுவாண்டா, ஒன்னே ஒண்ணு இருக்குது, அது வச்சு உருவ
ஏண்டா? ஆ ஆ அது ஒண்ணுதான்டா கம்யூனிட்டி மாநாளா வச்சிருக்கிற கம்யூனிட்டி.
உரு உரு.
அடி சித்திரமே கன்யா நாம் சித்திரமே கன்யா
ஓஹோ, என்னை மாலையிட்ட மன்னவா!
பைகாரம் முண்டை, பைகாரம் முண்டை. அது என்ன நடந்துகிட்டு இருக்குது? மேல இட்ட மல்லவா எவனாவது ஒருத்த கடுப்பு அப்படின்னு கூட போலாம். இவங்க வந்துட்டு அவங்க பூரிப்பு உடையும், அவங்க மதத்துல மண்ணை கொட்டி போன, அவங்க பகலும் பகலும்
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று சொல்வார்கள். அதனால் மாலையிட்ட மன்னவர் வந்து விடுவார் என்ற ஏக்கத்தால் வருகின்றேன். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
கல்லானாலும் அக்காலு, புல்லானாலும் புல்லு பொருள்.
ஓஹோ, என்னை மாலையிட்ட மன்னவா! நான் சத்தம் சத்தம் உனக்கு கேட்காதையோ? நான் கத்தும் சத்தம் உனக்கு கேட்காதையோ? ஐயோ, பண்ண என்ன செய்ய?